Krishnagiri மாவட்டத்தை சேர்ந்த கலப்பு திருமணம் செய்த காதல் ஜோடி நந்தீஷ் மற்றும் சுவாதி இருவரும் கர்நாடக மாநிலம் மண்டியா மாவட்டம் சிவசமுத்திரம் காவிரி ஆற்றில் சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. சுவாதியின் குடும்பத்தார் ஆணவ கொலை செய்ததாக சந்தேகம் எழுந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த வெங்கடேஷ்புரம் பகுதியை சேர்ந்தவர் நந்தீஷ். இவரும் அதே பகுதியை சேர்ந்த இவரை விட உயர்ந்த ஜாதியை சேர்ந்த சுவாதி என்ற பெண்ணும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இதற்கு சுவாதி வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்ததால் மூன்று மாதங்களுக்கு முன்பு குடும்பத்திற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு ஹோசூரில் வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் நந்தீஷின் சகோதரர் சங்கர் கடந்த பதினொன்றாம் தேதி முதல் புதுமண தம்பதிகள் இருவரையும் காணவில்லை என்று ஹோசூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காரு. புகாரின் அடிப்படையில் போலீசார் இவர்கள் இருவரையும் தேடிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் கர்நாடக மாநிலம் மண்டியா மாவட்டத்தில் மலவள்ளி தாலுகாவில் சிவசமுத்திரம் காவிரி ஆற்றிலிருந்து இரண்டு உடல்களை மீட்ட போலீசார் விசாரணையை மேற்கொண்டுட்டு வந்தாங்க. அந்த உடல்கள் நந்தீஷ் மற்றும் சுவாதியுடையது என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கு. சுவாதியின் தந்தை உட்பட உறவினர்கள் மூன்று பேர் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சரணடைஞ்சிருக்காங்க. மாற்று சமுதாயத்தை சார்ந்த காரணத்தால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக சந்தேகப்படுவதால் போலீசார் தொடர்ந்து விசாரணையை நடத்திட்டு வராங்க.